அவனோடது அடிவாளிங்கிறதுனால திக்காக இருக்குது. அவ்வளோதான். இது இன்னும் வந்து அந்த அந்த கறியிலேருந்தே தண்ணி விடும்ல, காய விடுன்னு பார்க்க. இது சாப்பிட்றதா போதும். நேற்று அடிக்க சொன்னதுக்கு மரத்தில் பெயிண்ட் அடிச்சுட்டு வச்சிருக்கான் பாருங்க.
நல்லா இருந்துச்சா?
அவன் தான் அடிச்சது. வெளிப்பக்கம்லாம் அடிச்சாச்சு, உள்பக்கம் வந்து நாங்கள் அடிக்கிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன வேலை போயிட்டு இருக்குன்னா, சுண்ணாம்பு வந்து வாங்கலாம் இல்லை, பட்டை பழைய சுண்ணாம்பு வீட்டு வேலை நடந்ததுல அப்போ ஒரு அரை சாக்கு போல் கிடந்துச்சு, அதை எடுத்து வச்சுட்டு அடிக்கிறோம்.
ஊறி போய் கிடந்துச்சு.
ஊறி போய் கிடந்துச்சு, அதை ஊற வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுலன்னா அந்த ஒட்டாத அளவுக்கு லிக்யூடு கலப்பாங்கல்ல, அது இன்னும் கலக்கலை. அதனால் கையை வச்சாலே அப்பிக்கிட்டு சுண்ணாம்பு நம்ம கையோடயே வந்துடும். வெளிப்பக்கம்லாம் அடித்தாச்சு, அதை நாங்கள் அடிக்கலை, ஆள் வச்சு அடிச்சு விட்டோம். இந்த பக்கம் வந்து நாங்கள் அடிச்சுக்கலாம் அப்படின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் அந்த அந்த லிக்யூடு கலந்து அடித்தாதான் ஒட்டாது, சும்மா இருக்கிறது வீணாக போமேன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். மணிக்கு வந்து காலேஜ் லீவ் விட்டுருக்காங்க, எத்தனை நாள்னு தெரில. காலேஜில் சொல்லும் போது போய்ப்பானான். செம்மு இப்போ தான் முடிஞ்சிச்சு, அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் தான் அடிக்கிறோம். இதை அடிச்சுட்டு கொஞ்சம் தான் இருக்குது. அவன் ஒரு அரை வாளி போல் வச்சுருக்கான், நான் ஒரு காவாலி போல் வச்சுருக்கேன், அவ்வளோதான். வெளிப்பக்கம் பாருங்களேன், வெளிப்பக்கம் ஃபுல்லாக அடித்தாச்சு. செவுரு வச்சது தான் வச்சோம், செவுத்தை விட கேட்டு சின்னதாக போயிடுச்சு. கேட்டு பாருங்க எத்தனோண்டு ஆயிடுச்சுன்னு. காம்பவுண்ட் வந்து ஃபஸ்ட்டு இது வரைக்கும் தான் இருந்துச்சு, இப்போ இது வரைக்கும் ஒரு 5 கல்லுக்கு தூக்குனதுனால கேட்டு வந்து ரொம்ப சின்னதாக போயிடுச்சு. அடுத்தபடியாக இதெல்லாம் முடிச்சுட்டு கேட்டுக்கும் நாங்கள் பெயிண்ட் அடிப்போம்.
பெயிண்ட் சுண்ணாம்பு பட்டாதான் சுண்ணாம்பு அடிக்கிறதா அர்த்தம்.
அப்படிலாம் ஒரு வேலை பார்த்தா அதில் சுத்தமாக பார்க்கணும்.
செவுத்துக்கு வலிக்காம அடிக்க கூடாது. சே, ஆமா.
அங்கே பாருங்க அவன் எப்படி அடிக்கிறான்னு.
அவன் முழுகுறாப்பா, சாதி முழுகுறா.
இது ஒரு அந்த எப்படி சொல்கிறது, இந்த சிமெண்ட் தரைக்கு ஒரு எல்லோ கலரில் ஒரு பெயிண்ட் மாதிரி அடிப்பாங்களா, அதாவது சாணி பவுடர்னு சொல்லுவாங்க. அது என்ன பவுடர்னு எனக்கு சரியாக தெரியல. நான் அவங்கள்ட்ட சொன்னால் அது என்னன்னு தெரியல, மஞ்சள் கலர் பெயிண்டான்னு கேட்குறாங்க. மஞ்சள் கலர் பெயிண்ட்லாம் கிடையாது. அது நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி சிமெண்ட்டு தரைக்கு வந்து அந்த மாதிரி மொழுகிட்டா சூப்பராக இருக்கும். அதை வந்து இங்கே மொழுகலான்னு பார்க்குறோம். இந்த தரைக்கும் இதுலேயும் அடிச்சு விட்டாலும் அடிப்போம்.
இங்கேயா?
ஆ இல்லை, அங்கே வாசலுக்கு மட்டும்.
இங்கதாம்மா.
ஏன் நல்லா இருக்காது?
வீட்டு வாசலே இங்கே ஆக்க பாக்குற.
இல்லை, அப்போ வந்து நம்ம வந்து மார்கழி மாத கோலத்துக்காக இந்த தரை கொஞ்சம் இழுத்து போட்டது.
கோலம் போறாடா பரவாயில்ல.
உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தாலே தெரியும் ரோடு எங்கே இருக்குது, வாசல் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அதனால் வந்து பயம் பத்திரமா போடணுன்ட்டு கொஞ்சம் முன்னாடியே இதுக்குள்ளே தான் நம்ம கோலம் போட போகிறோம். அதுக்கு வந்து முன்னாடி வந்து ரோடு வரைக்கும் இழுத்துருவோம்.
நீ ரோட்ல ஓட்டிங்க, இப்ப ரோட்ல போட முடியாது.
தார் ரோட்டில் பாதி இருக்கும் கோலம். இப்போ வந்து இது வரைக்குமே பார்த்தீங்களா, ராலிலாம் லாரியா ராலியா என்னமோ லாரிலாம் எங்கே போகுதுன்னு அந்த மாதிரி இதில் வந்து அந்த மஞ்சள் கலரு சாணம் போட்டு மொழுகுனா மாதிரி ஒரு பெயிண்ட் இருக்குது.
லாரி
அது பேர் சத்தியமாக தெரியல, சொன்னால் தான் நாங்கள் வாங்க முடியும். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த வீடியோவிலே கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து அந்த பெயிண்ட்டை வாங்கி அடிக்கிறோம். ஏன்னா நம்ம சாணம்லாம் கரைச்சி போடுறது கிடையாது, சிமெண்ட்டு தரையாக இருக்கிறதுனால. அந்த பெயிண்ட் இருந்தால் பார்க்க நல்லாயிருக்கும்.
கரைச்சி போடலாம் நீங்க.
என்ன வழுக்கும்?
வழுக்கும் வழவழன்னு. அது காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம கோலம் போடுற மாதிரி இருக்கும்.
அதான் நீ அரை சுண்ணாம்பு அதே தான் அடிக்கிற.
கீழெல்லாம் அப்புறம் அடிக்க வேணாம்.
அந்த அடிச்சிருக்க பாரு, அது செலுத்த பாரு நீ.
சோறு வேணுமா வேணாமா? மதியம் சாப்பாடு எங்க?
அங்க பாரு நீ. உன் நெத்தி அங்க பாரு, அந்த இடத்த பாரு.
நெத்திலையா? எது இதா? அது கிட்டக்க பார்த்தா தெரியாது, எட்டக்கன்னு பார்த்தா தான் தெரியும்.
கடவுளே.
அவ்வளோதான்.
ஓகே, இது பார்த்து நீ அடிச்சு விழுது இல்லை அடிக்க சுண்ணாம்பு.
சரி, நான் எவ்வளோ பரவாயில்ல, அவன் எவ்வளோ எவ்வளோ நானாவது இதில் கொஞ்சோண்டு அடிச்சிருக்கேன், இதில் கொஞ்சம் ஒரு செவருக்கு அடிச்சிட்டான்.
அவன் அதிகமாக அடிச்சிருக்கான்.
யாரோட கீழே இருங்க இருங்க, இது மேலே இப்படி முடிச்சுப்போம்.
கீழே அடி, கீழே அடி.
நீங்கள் அப்புறம் ஒரே இடத்துல நிற்கிறீங்க.
அப்படியே அடிச்சாதான் இதாகும். நீ உனக்கு அடிக்கிறனா என்ன?
ஆ ஆ இது செவுரு வழவழன்னு இல்லை, வழவழன்னு இருந்தால் தானே அப்படியே அந்த ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும்லங்க. இப்படி இப்படி வீட்டுக்குள்ளே அது இருந்தால் நல்லாயிருக்கும்.
சோத்துக்கு வீட்டுக்குள்ள அடிப்பாங்களே, அது மாதிரி இறங்கி எடுத்துருவாங்க.
இது ப்ரெஷ்ஷு சரியில்லை. இது
ம், அது சொல்லுவாங்களே
ஆட தெரியாத சிலுக்கு காலில் சுளுக்குன்னு. அது இது இந்த பெயிண்ட் இப்போ அடிச்சுட்டு அந்த லிக்யூடு கலந்து அடிப்போம்ல, அதுவும் அடிச்சுட்டு கையில் இங்கே பாருங்களேன், போக போக எங்கே பாருங்க சுண்ணாம்பே கிடையாது. இது என்னன்னே தெரில, அதில் கலக்கணும் போல இருக்கு.
சுண்ணாம்பு தான்.
சும்மா தான் அடிக்கிறது வேஸ்ட்டு. அந்த இதை ஒரு தடவை வாங்கி அடிச்சுட்டு இந்த வெளிப்பக்கம்லாம் நம்ம கைவண்ணத்தை காட்ட வேணாம், உள் பக்கத்தை வந்து டிராயிங்லாம் வரைஞ்சோன்னா, இது வரைக்கும் நான் ஒரு செவுத்துலலாம் ஒரு 3-4 டிராயிங் வரைஞ்சிருக்கேன். ஆனால் வரைஞ்ச டிராயிங்லாம் செவுரு வந்து இல்லை, எல்லாத்தையும் இடுபடியாக தான் ஆகிட்டு.
அந்த சேர்லாம்
அதனால இந்த இதில் டிராயிங் வரைஞ்சேன்னா ரோடு போட போகிறேன்னு ரோட்டை அகலப்படுத்தி இந்த காம்பவுண்டை எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கொஞ்சம் வரைஞ்சி வைப்போம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி ஏன் இந்த வேலையை நான் கையில் எடுத்துருக்கேன்னா, இன்றைக்கி எங்கள் ஊர்லலாம் கரண்ட் இல்லை. இன்றைக்கி வந்து ஷடோன் இன்னைக்கு டிவி பார்க்க முடியாது, ஒய்ஃபையும் இல்லை,
வேலை வெட்டி இல்லைன்ட்டு செல்லு பார்க்க முடியாது.
செல்லு பார்க்க முடியாது. அதனால் இந்த வேலையாவது உருப்படியாக முடிப்போம் அப்படின்ட்டு இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
நீ அடிக்கிறத சுண்ணாம்பு ஓட்ட மாட்டுது, ஒன்றும் ஓட்ட மாட்டுது.
அவனோடது அடிவாளிங்கிறதுனால திக்காக இருக்குது. அது குடுறா. இருங்க, தண்ணி கலந்தியா?
தண்ணி கலக்க சொல்ல.
நீ தண்ணி கலந்துட்டு வந்தானா? அதே அடியில் இருக்கிறதுனால திக்காக இருக்குது. ஏ என்னோடதும் தண்ணி ஊற்றணும் போல இருக்குடா. இந்தா அதை கொடுத்துட்டு இதில் நீ தண்ணி ஊற்றி அடி. கட்டியாக இருக்குது, உன்னோடது உருட்டை உருட்டையாக இருக்கு. என்னது இது உள்ள இப்படி இருக்கே?
எழுபது கட்டியாருன்னு இருக்கு.
ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்துங்க.
இதில் உயிர் வரேன். அதை காட்டு, அதை காட்டு. இதில் போய் கொஞ்சம் தண்ணி பிடிச்சிட்டு வா. அடியில் இதில் பிடிச்சிட்டு வா, ஊற்றிப்போம்.
இப்போ திரும்பி அதில் ஊத்தையா?
எதில் இருங்க, அடியில் ரொம்ப கட்டியாக இருக்குது. இந்த இருங்க, அது பழைய சுண்ணாம்புங்கிறதுனால அப்படியே உருட்டி உருட்டிட்டு இருக்கு.
கட்டி பிடிச்சிட்டு
அதையும் வீணாக்கலியில் அடிச்சிட்டோம்ல.
போதும்.
கொஞ்சமாக எடுத்துடாடா, அவ்வளோதான். இது வந்து இந்த செவுரு ஓரளவுக்கு கொஞ்சம் திக்காக அடிச்சதுனால வெள்ளையாக இருக்குது. இது வந்து அப்படியே ஒரு மாதிரி கரக்கரையாக தெரியுது. பரவாயில்ல, இது சும்மா டெம்ப்ரவரியாக அடிக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இந்த பாருங்க, இது வீணாக போயிடுச்சு சுண்ணாம்பு. இதெல்லாம் வேஸ்ட்டு தான், அப்படியே கட்டியாக கிடக்கு, ஒரு மாவு மாதிரியே இல்லை, ஏதோ சாக் பீஸ் மாதிரி இருக்குது. சாக் பீஸை உடச்சி விட்டா மாதிரி இருக்குது. அவ்வளோதான். அங்கே நீ அடிக்கிறியாடா? இந்தா இதில் கலந்துக்கோ. அந்த பக்கம்லாம் இன்னும்
ஐடியா அப்படிதானே இருக்கு.
பாட்டு அது அப்படிதான் இருக்கிற வரைக்கும் இதில் மட்டும் அடிச்சு விட்ரு, அவ்வளோதான். இது இன்னும் வந்து அந்த செவருக்கெல்லாம் அடிக்கிறதா இருந்தால் அங்கே பாருங்க, இதுகிட்டலாம் அடிக்க முடியாது. இது வந்து கொஞ்சம் பூசணும். இந்த விரிசல் விட்டுருக்குல, இது வந்து பூசணும். அந்த பக்கம் விரிசல் உள்ள இது வந்து இந்த வேர் போகிறதுனால அப்படி ஆனிச்சா என்னன்னு தெரில. அதனால் இதை பூசிட்டு அப்புறமா சேர்த்து போட்டு அடிச்சுப்போம். இந்த செடி வந்து அந்த என்ன பூவு, இந்த இவ்வளோ பெருசுக்கு பூக்கும். அது என்ன பூன்னு தெரியல, ஒரு செம்பருத்தி பூ மாதிரி இவ்வளோ பெருசுக்கு தாள் பூ மாதிரி இருக்கும். அந்த செடியும் இந்த மரமும் ஒரே மாதிரி தான் இலை இருக்கும். அதுன்னு நினச்சி தான் எங்கள்கிட்ட வந்து ஒருத்தவங்க விற்றுட்டு போயிட்டாங்க. அப்போ வாங்கும் போதே 100 ரூபான்னு நினைக்கிறேன். 100 ரூபாயா, 100 ரூபாய்க்கிட்ட தான் இருக்கும். நல்லா பம்பலாக இருந்துச்சு. நாங்களும் இப்போ பூக்கும் அப்போ பூக்கும்னு மாத கணக்கில் காத்திருந்து காத்திருந்து இது உயரமாக வளருதே, ஒரு வேளை மரமாகி பூக்குமான்னு பார்த்தா அப்பயும் பூத்த படலை. அதனால் இது அப்புறமா தான் தெரியுது, இது வந்து ஒரு தேக்கான். இது வந்து என்ன தேக்குங்க இது?
கும்பலி தேய்க்காத
என்னமோ ஒரு தேக்கு, நல்லா பெருசாக இருக்குது. இது வந்து காவியா குட்டிமாவுக்கெல்லாம் வராது, அதாவது பீரோ கட்டில் செய்ய. அதுங்க பேர பிள்ளைக்கு வேணால் வெட்டி எடுத்துகிட்டு போட்டோம். 2 கிளை போகுது. ஒன்று வந்து காவியாவுக்கும் இன்னொன்று வந்து குட்டிமாவுக்கும் வச்சுக்கிட்டோம். ஆனால் நல்லா காஸ்ட்லியான தேக்கு மரமாக இது. அதனால் நாங்கள் பாதுகாத்து பாதுகாத்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து இந்த கீழே வந்து கொஞ்சமாக மண் கொட்டியிருக்கோம். இதில் வந்து நம்ம கொல்லையில் வந்து இந்த பட்டன் ரோஸ் வந்து ஒரு இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சோம். அது இப்போ ஓரளவுக்கு அது வந்து ஓரளவுக்கு படர்ந்து போயிருக்கு.
கொஞ்சம் திருடிட்டு வந்தோம்.
அதை அப்படியே குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் வச்சுட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. அதுக்குள்ளே இதுக்கு கொஞ்சோண்டு சுண்ணாம்பு அடிச்சுக்கணும். இன்னும் தண்ணி ஓடுது. ஏன் தண்ணி பிடுங்கிட்டீங்களா? வரலையோ? அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து என்ன வேலை இருக்குன்னா மதிய சமையல். மதிய சமையல் என்ன செய்வது என்று தெரியவில்லை. அதுக்கு முன்னாடி முக்கியமான வேலை இருக்குது, அதை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மதிய சமையல் செய்யும்.
2 மணி நேரத்திற்கு பிறகு கறி வாங்கி குழம்பு வச்சிரும் அப்படின்ட்டு சிக்கன் தான் வாங்கிட்டு வந்தாங்க. அதுதான் இன்னைக்கு குழம்பு.
அந்த அந்தார ஊற்று வாய்க்கால.
வாய்க்கால நல்லா தண்ணி போகுது. இங்கே பாருங்களேன், தண்ணி இப்படியே வந்து ஸ்டெப்பு வச்சு நம்மளுக்கு இப்போ வேலி, இந்த கம்பி வேலி வைக்கலன்னு வச்சுக்கோங்க, அப்படியே நானே படியை உருவாக்கியிருப்பேன். உருவாக்கி இங்கேயே சட்டி பானைலாம் அப்போல்லாம் அப்படி தானே. அந்த கிராம பக்கம்லாம் வந்து அதிகமாக அந்த வாய்க்கால் குளம் இப்படி தான் வந்து அதிகமாக அந்த பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் இதில் இறங்கி துணி துவைச்சோன்னா ஊரே வியந்து பார்க்கும், என்னடா இது அப்படின்னு. தண்ணி நல்லா பளிச்சுன்னு வெள்ளை வெள்ளையாக ஓடுது.
வெள்ளை வெள்ளையா ஓடுதா?
இது நல்லா கிளியராக ஓடுது.
பச்சை கலர்ல தண்ணி போகுது.
பச்சை கலரில் நல்லா கிளியராக தண்ணி போகுது. ஆனால் இந்த மாதம் கிளைமேட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது காலை நேரத்தில் வந்து நல்லா பனி பெய்யுமா, அப்படியே ஒரு 10 மணி ஆயிடுச்சுன்னா, ஆமாம் ஏதோ ஒன்று இந்த பனி பெய்கிற நாளில் வந்து நல்லாயிருக்கும் கிளைமேட்டு.
மழை பெய்ய வேண்டிய நேரத்துல பனி பெய்யுது.
அப்படியே 10-11 மணி ஆயிடுச்சுன்னா அந்த வெயில் வந்து அந்த பனிக்கு அதுக்கும் உனக்கையாக இருக்கும். எங்கள் சின்னத்தை வந்து இவ்வளோ நேரம் வெயிலில் தான் உட்காந்துருந்துட்டு உடம்புலாம் அணத்துற மாதிரி இருக்கான். வெயிலில் உட்காந்தா உடம்பு சூடாமல் என்ன பண்ணும்?
ஏன்க்கா மூஞ்சி இப்படி போகுது?
அது எண்ணெய் தெரிச்சிடுமோன்ட்டு அப்படி சுருக்குனா எண்ணெய் தெரிக்காது அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை. இதை உரிச்சு முடிக்கிறதுக்குள்ளேயே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. இஞ்சி பூண்டு போட்டுட்டேன். வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி, அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு. ஏன்னா வெங்காயத்துக்கூடயே இஞ்சி பூண்டை போட்டால் நம்ம வந்து இந்த அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும்.
அடிபிடி.
அதனால தக்காளி போட்டுட்டு அதை போடலாம். இல்லை தக்காளியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஒன்றாவே போடலாம். அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, நல்லா தான் இருக்கும். அதிக பேர் வந்து அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டாங்களா, சுகுணா ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்துட்டாங்களா சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்டீங்க. ஆனால் சுத்தமாக மறந்தே போயிட்டேன். ஏன்னா அந்த சந்தோஷத்துலேயே நாங்கள் 3 நாள் ஆகுது, இன்னையோட வந்து 3 நாள் ஆகுது. நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். முந்தா நேற்று போய் பார்த்துட்டு வந்துட்டோம். நல்லா இருக்காங்க.
இங்க வந்து நாளைக்கே போக போறான்.
அப்படியா? அதான் வேலைக்கு அவங்க கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்க. சும்மா போய் அப்படியே பார்த்து பார்த்துட்டு வரலான்னு சொல்லியிருக்காங்க போல். நான் இன்னும் பேசலை. காலையில் கால் பண்ணால் சோனாவும் எடுக்கலை. இதுக்கப்புறம் தான் இதெல்லாம் சமைச்சு முடிச்சுட்டு ஃபோன் பண்ணி கேட்கணும். நமக்கு தான் அடுப்பாங்கரையிலேயே எந்த நேரமும் வேலை இருக்கே, நம்ம எங்கேருந்து போக முடியும்? அதனால் வந்து இது பண்ணியாச்சு. இதை பாருங்க, இவ்வளோ தான் வந்து சிக்கன் வந்து குழம்புக்கு வந்து இதுதான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து சிக்கன் கம்மியாக இருக்கிறதுனால உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். பாதியிலே ஏதாவது விட்டுட்டேன்னா அண்ணன் நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டேனே, அது வேற நீ பாதி பாதியாக பேசுகிறமா அப்படியே விட்டுட்டு அடுத்த டாபிக் வந்துடுறமா அப்படிங்கிறீங்க. அதை மறந்துட்டேன். உருளைக்கிழங்கையும் சிக்கனையும் போட்டு அப்படியே பெரட்டி, நான் வந்து அந்த பெரட்டும் போது எதுவும் மிளகாத்தூள் காரத்தூள் எதுவுமே போட மாட்டேன். அப்படியே அந்த எண்ணெயிலே சிக்கனு அப்படியே திரண்டு வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலான்னு விட்டுருவோம். இது வந்து யார் சொல்லி கொடுத்ததுன்னா எங்கள் சின்ன மாமியார் தான். அவங்க தான் பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. அப்புறமா தான் தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது கூடயே வந்து நம்ம உருளைக்கிழங்கை சேர்த்துப்போம். இதை அப்படியே இப்போ மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். அந்த கறியிலேருந்தே தண்ணி விடும்ல, அது வரைக்கும் பொறுத்து இருப்போம். மற்ற இதுக்கு மூடி மட்டும் கொடுங்களா அத்தை. தா இருக்கு பாருங்க, தாம்பழத்து மேலே இருக்கு பாருங்க. இந்த பக்கம் வந்து இது பானை இருக்குல்ல, இது வந்து சாப்பாடு. இதுதான் வந்து இந்த சின்ன பானையில எங்களுக்கு சாப்பாடாக்கி வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் இது ஆள் இருக்காங்க, அவங்களாம் சாப்பிடுவாங்க. அது நைட்டுக்கு மீந்ததுனாலும் தோசை இட்லிலாம் ஊற்றிக்கிட்டு சாப்பாடு சாப்பிட்றவங்க சாப்பாடு சாப்பிட்டுப்பாங்க. மற்ற பேர் வந்து இட்லி தோசை சாப்பிட்டுப்போம்.
மாப்பிள இடி வர மாதிரி இருக்கு.
அதான் தெரில, கரெக்டாக இருக்கும். தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றுறோம்ல,
குழம்பு மாதிரி இருக்குக்கா.
சாப்பிடாதீங்க, கரெக்டாக இருக்குங்கிறேன். இன்னும் ஒரு ஜக்கு அதை நான் பிடிச்சிக்கிட்டு தான் ஊற்றுறேன்.
மூடி பிடிங்கிட்டு வந்து என்ன பண்ணுவேன்?
இன்னொரு ஜக்கு தண்ணி ஊற்றினேன். இதெல்லாம் ஒரு ஜக்கு ஊற்றிருக்கேன். இன்னொரு ஜக்கு தண்ணி ஊற்றினா ஃபுல்லாகிடும். அவ்வளோதான், குழம்பு ரெடி. கொதிச்சோன்னா சுட சுட போட்டு சாப்பிட வேண்டியதான். சாப்பாடு அப்படியே சூடாகவே இருக்குது.
சாப்பாடு சூடாக இல்லாமல் எப்படி இருக்கும்?
இல்லை குழம்பு வைக்கிறதுக்குள்ளே ஆறிடுமோன்னு பார்த்தேன். ஏ சாப்பாடு தான் போட்டிருக்கோம் பாரு, குழம்பு நிப்பாட்டிட வேண்டியதான். தேங்காய் பெருஞ்சீரகம்லாம், ஐயோ கல்லீரல்ன்ட்டு வந்துட்டே. தேங்காய் பெருஞ்சீரகம்லாம் அரைச்சி ஊற்றியாச்சு. தேங்காய் பெருஞ்சீரகம் கசகசா அதெல்லாம் அரைச்சி ஊற்றினா குழம்பு ரெடி. தேங்காய் அரைச்சி ஊற்றி ரொம்பவும் கொதிக்க விடக்கூடாது. மணி வந்து கரெக்டாக 3:10 நாங்கள் சாப்பிட்ற டைம். உடனேவும் சூடாக இருக்கும் போது எந்த ஒரு குழம்பையும் உடனே மூடுனா அந்த தட்டில் வந்து ஆவிப்படும்ல தண்ணி, அது வந்து திருப்பி அந்த குழம்புக்குள்ளேயே இறங்கி அப்படியே சப்புன்னு போயிடும். அதனால் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி திறந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு குழம்பு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது ஒரு டிப்ஸு, ஃபாலோ பண்ணுங்கள். அவ்வளோதான். அப்போ சூடாக இருக்குது. நான் போய் மணிகண்டன் கூட போய் உட்காந்துக்க போகிறேன். நீங்கள் சாப்பிடலங்க?
சாப்பிடுங்க.
சூடாக இருக்குது, சூடாக இருக்கும், டேஸ்ட் ஒன்றும் தெரியல. அவ்வளோதான். இதோட சாப்பிட்டுட்டு அப்படியே ரிலாக்ஸாக உட்கார வேண்டியதான். காலையிலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். மணி 3 ஆயிடுச்சு. கேஷுவலாக அப்படியே எடுத்துட்டோம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். தொடர்ந்து ஏதாவது இந்த மாதிரி கேஷுவலாக அப்படியே போட்டுக்கிட்டே இருக்கோம். அடிக்கடி வீடியோ போடுங்க போடுங்கங்கிறீங்க. எனக்கு அதில் வீடியோ போட்டால் அதில் ஒரு கண்டென்ட் இருக்கணும், ஏதாவது ஒரு விஷயம் பிரோஜனமாக சொல்லணும், ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு தான் வீடியோ போடுவேன். அதனால தான் எனக்கு வீடியோவே போட முடியல. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நான் ரெகுலராக போட ட்ரை பண்ணுறேன். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான பிளாகில் பார்க்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா.